ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு செப்டம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு பாக்யலட்சுமியில் யாருமே அழவே இல்லை, அந்த மாதிரியான ஒரு எபிசோடு தான் இன்னைக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பாட்டி இன்னைக்கு விழுந்து விழுந்து சிரிச்சிட்டாங்க. அப்படி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? வாங்க பார்ப்போம். எழில் வந்து பால் காய்ச்சியாச்சு. தம்பியோட வீட்டுக்கு அண்ணன் வந்து வர வேண்டாமா? அண்ணன் வந்தாச்சு. அதுதாங்க நம்ம செழியன் வந்து வந்தாச்சு. எழிலை பார்க்கறதுக்காக செழியன் வந்து வராரு. அதுவும் கையில வந்து பார்சலோட. எழிலுக்கு வந்து செழியனை பார்த்ததும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐய் வீடு நல்லா இருக்குடா எழில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே வந்து வராங்க. சரி சரி வா, நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க எழில். இன்னும் இல்லை அப்படின்னதும் சரி நான் போய் டின்னர் வாங்கிட்டுறேன் அப்படின்றாரு எழில். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானுமே டின்னர் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாருக்கும் சேர்ந்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நிலா பாப்பாவெல்லாம் கொஞ்சிட்டு அமிர்தாட்ட எப்படிமா இருக்கா அப்படின்லாம் கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அட்வான்ஸ்க்குலாம் என்னடா பண்ண, வீட்டுக்கு தேவையான திங்ஸுக்கெல்லாம் வந்து உன்கிட்ட காசு இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அமிர்தாக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஏன் எல்லாரும் இதையே கேட்குறாங்கன்ற மாதிரி யோசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு மாதிரி கஷ்டமாக தானே இருக்கும். உடனே அதுக்கு எழில் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே செழியனுக்கு வந்து கால் வருது. ஆமாம் ஆமாம் வந்துட்டீங்களா, வாங்க லொக்கேஷன் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாருடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு ஒரு இது பெரிய டிவியை வந்து இறக்குறாங்க. உடனே வந்து எதுக்குடா இதெல்லாம், நான் தான் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக தம்பி வீட்டுக்கு முத முதல்ல வர நான் என்ன வெறுங்கொய்யடியா வருவேன், உனக்காக ஒரு கிஃப்ட் வந்து வாங்கிட்டு வர வேண்டாமா, அதுக்காக தான்டா இந்த டிவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் டிவி வந்து ரொம்ப ஓவர்டா அப்படின்றாரு எழில். நீ லூசு மாதிரி பேசாதடா, நீ வந்து சினி ஃபீல்டில் இருக்க, உனக்கு வந்து ரெஃபரன்ஸ்க்கு நிறைய மூவிஸ் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும், நிறைய நோட்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ வந்து நீ எல்லாமே வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற படம் அது இதுன்னு பார்க்கறதுக்கு உனக்கு வந்து டிவி வேண்டாமா, டிவி வந்து மஸ்ட்டு தான்டா, நான் யோசிச்சு தான்டா உனக்கு தகுந்த ஒரு கிஃப்டை வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து எழிலுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, அமிர்தாக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து பரவாயில்லடா, நான் நினச்சதை விட வீடு நல்லாவே இருக்கு அப்படின்லாம் செழியன் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அடுத்த காலிங் பெல் யாருன்னு பார்த்தா நம்ம தாத்தா. வேற யாருங்க, கோபி தாத்தாவை தான் சொல்கிறேன். நிலா குட்டி அவங்க தாத்தாவை பார்த்ததுமே தாத்தா அப்படின்னு வேற அதை அழகாக கூப்பிடுது. அடச்செல்லம், இந்த பாரு உனக்காக தான் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ளே வரும்போது என்ன ஹீரோ சார், நான் வீட்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டு தான் வராங்க. வாங்க அப்படின்றாரு எழில். ரொம்ப சந்தோஷம்டா, ஆல் the best, வீடு வந்து நல்லா இருக்கு, நான் கூட நினச்சிட்டே இருந்தேன் எப்படி வீடு பார்த்துருக்க தெரியலன்னு சொல்லிட்டு, நல்லா இருக்கு வீடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு அமிர்தா, நீ வந்து சொல்லுமா அப்படின்றாங்க. நான் காஃபி போடவா அப்படின்றாங்க. போடுமா அப்படின்றாங்க. அப்புறம் காஃபி குடிச்சிட்டு, பாத்தியா எழிலு, உங்க அம்மா வந்து அந்த வீட்டை அவ பேர் மாத்துறதுக்கு நீ வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ண, பணம்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ண, ஆனா கடைசியில உன்னையே அந்த வீட்டை விட்டு துரத்திட்டா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட செக்கை வைக்கிறாரு.
எழிலும் செழியனும் முறைக்கிறாங்க பாருங்க. சரிடா சரிடா, எல்லாம் வந்து அம்மா பசங்க ஆயிட்டீங்க, சரிடா சரியா, நான் எதுவும் பேசலடா. டேய் தம்பி ஹீரோ, அம்மா பையனே, நானும் உங்க அம்மாவை பத்தி எதுவுமே பேசலடா, சரியா, எப்படியோ நீ நல்லா இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாப்பாவெல்லாம் கொஞ்சிட்டு நிலாவை தூக்கி மடியில வச்சுட்டு பணம் வந்து கொடுக்குறாரு. இப்போ எதுக்கு அவ கையில பணம் எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னதும் உடனே கோபி சொல்றாரு, ஏய் என் பேத்திக்கு நான் கொடுக்குறேன், நான் ஒன்றும் உனக்கு வந்து கொடுக்கல, அவளுக்கு வேண்டியதை அவ வாங்கிக்கட்டும், இதை வச்சு நீ சாக்லேட்டு கேக்கு எல்லாமே வாங்கிக்கோடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை அப்படி கொஞ்சிறாருங்க. அதை பாக்குறதுக்கு நம்மளுக்கே ஒரே ஆச்சரியமா தான் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு, சரியா உன்னோட வண்டி எங்க இருக்கு அப்படின்னது வெளியில தான் இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் செழியனும் கோபியும் வந்து கிளம்புறாங்க. அப்புறம் செழியன் வந்து எதுனாலும் உடனே கூப்பிடு அம்மா, நீயும் எதுனாலும் உடனே எனக்கு கால் பண்ணுமா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பான அண்ணனா வந்துட்டு பார்த்துட்டு கிளம்புறாரு செழியன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் பாக்யா வந்து கிச்சனில் இருக்காங்களா, நம்மளோட ஜெனி இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, இனியா இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து காமனாக வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம செல்வி இருக்காங்கல்ல, அவங்க வந்து மொபைலில் வந்து பாட்டு கேட்டுகிட்டே வராங்க. உடனே பாட்டி வந்து திட்டுறாங்க, ஏய் செல்வி என்ன வரும்போதே அப்படியே ஜாலியாக பாட்டு கேட்டு வர அப்படின்னதும், அம்மா சும்மா இருங்கம்மா, என்னை எதுவும் சொல்லாதீங்க, சூப்பர் சிங்கர் ஃபைனல்ஸு ஓடிட்டுருக்கு, அதை தான் பாட்டு கேட்டே வரேன், இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக பாடு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, யார் அது, அந்த திவ்யா தானே அப்படின்றாங்க. அம்மா இதெல்லாம் கூட நீங்க பாப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் பார்க்காம, அதுதான் அந்த பொண்ணு சூப்பரா பாடுமே, அது மட்டும் இல்ல அந்த பொண்ணு வந்து ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணு, அந்த பொண்ணு பாடி ஜெயிச்சா அது வந்து நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெனி வந்து சொல்றாங்க, ஆமா வீடெல்லாம் ப்ரைஸா கிடைக்கும், அவங்க அப்பா அம்மாவுக்கு ப்ரௌட் மொமெண்டா இருக்கும்ல அப்படின்னது நம்ம இனியா மண்டையில பல்ப் எரியுது. உடனே வந்து பாக்யாவும் சொல்றாங்க, ஆமா பசங்க வந்து இந்த மாதிரி போட்டியிலெல்லாம் ஜெயிச்சு அதுல வந்து ப்ரைஸ் வாங்கினா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் பெத்தவங்களுக்கு வேற என்ன எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி பாக்யாவும் சொல்ல, உடனே வந்து செய்யணுமே சொல்றாரு, அதெல்லாம் ஒரு சூப்பர் ப்ரௌடு மொமெண்டா இருக்கும்ல ச்சே அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. எல்லாரும் இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே இனியா வந்து எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் என்ன பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னதும், நான் வந்து சூப்பர் சிங்கர்ல கலந்துக்க போறேன் அப்படின்றாங்க. உடனே கொல்லுன்னு எல்லாருமே வந்து சிரிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து ஜென்னி வந்து ஏன் எல்லாரும் இந்த மாதிரி சிரிக்கிறீங்க, இனியா வந்து நல்ல விஷயத்தை தானே சொல்றா, அவளை எப்பவுமே என்கரேஜ் பண்ணணும், ஏன் இந்த மாதிரி எல்லாரும் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பாட்டி வந்து செல்விட்ட கேட்குறாங்க, செல்வி 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நவராத்திரி கொலுக்கு போனோம் ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அம்மா அதை வந்து மறக்க முடியுமா, அது எல்லாரும் கொலுவை பார்த்து அசந்து போறதை விட நம்ம பாப்பா வந்து பாடினதை பார்த்து தானே எல்லாருமே அசந்து போயிட்டாங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் வந்து இனியா பாப்பா பாடினதை கேட்டுட்டு ஆடி போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே இனியா சொல்றாங்க, அதெல்லாம் நான் நல்லா தான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஜென்னி வந்து சொல்றாங்க, ஏன் எல்லாரும் இந்த மாதிரி இனியாவை வந்து டிஸ்கரேஜ் பண்றீங்க, ஏன் கிண்டல் பண்றீங்க, அதெல்லாம் அவ சூப்பரா பாடுவா, இனியா நீ வேணா ஒரு பாட்டு பாடு, அதுக்கப்புறம் பாரு எல்லாரும் அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்க அப்படின்றாங்க ஜெனி. உடனே நம்ம இனியா ஒரு பாட்டு பாடுறாங்க பாருங்க. அப்படியே வந்துட்டு உங்களுக்கு இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும்ல, காஜல் அகர்வால், சந்தானம், கார்த்தி அவங்கெல்லாம் நடிச்சது அதுதான் இருக்கு. அந்த நேரம் அந்த நேரம் மாதிரி இவங்களும் ஒரு பாட்டு பாடுறாங்க. உடனே வந்து எல்லாரும் காதை அடிச்சுக்கிறாங்க. காதை அடிச்சுட்டு பாட்டி வந்து சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஜென்னிக்கு வந்து ஏன்டா பாட சொன்னோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன் எல்லாரும் இப்படி ரியாக்ட் பண்றீங்க, நான் நல்லா தானே பாடுறேன் அப்படின்னதும், பாப்பா கொஞ்சமாவது மனசாட்சி இல்லாம பேசாதீங்க பாப்பா அப்படின்றாங்க செல்வி. அதெல்லாம் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண சரியா போயிடும் ஆண்டி அப்படின்றாங்க. உடனே ஜென்னி வந்து சொல்றாங்க, இல்லை வேணாம் இனியா, நம்ம வந்து வேற ஏதாவது ட்ரை பண்ணலாமா, இதை விட பெஸ்ட்டாக ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்றாங்க. ஏன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே செழியன் வந்து சொல்றாங்க, அவளும் நாசூக்கா சொல்லி பார்த்தா இனியா, உனக்கு இதெல்லாம் வந்து செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. அப்படின்னா நான் வேற என்னதான் பண்றது அப்படின்றாங்க. உடனே வந்து பாக்யா சொல்றாங்க, அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம், முதல்ல காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு கிளம்பு அப்படின்றாங்க. சரி இன்னைக்கு யார் என்ன கொண்டு வந்து காலேஜ் விட போறா அப்படின்னு சொல்லி சொன்னதை நான் கொண்டு வந்து விடுறேன் அப்படின்றாங்க பாக்யா. உடனே செழியன் வந்து சொல்றாங்க, இல்ல இல்லம்மா நானே கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்றாங்க. உனக்கு டைம் இருக்குமாடா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பாத்துக்கிறேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னதும் உடனே பாட்டி வந்து சொல்றாங்க, யாரும் வேண்டாம், இத்தனை நாள் நான் தானே கொண்டு போய் விட்டுட்டு இருந்தேன், நானே கொண்டு போய் விடுறேன் அப்படின்றாங்க. அத்தை நீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா நான் தான், நீ ஆட்டோக்கு மட்டும் சொல்லு பாக்யா, நானே பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிட்டு வரேன் அப்படின்றாங்க. இனியா நீ போய் ரெடியாகு அப்படின்றாங்க. உடனே இனியாவும் ரெடியாக கிளம்பிடுறாங்க. பாட்டியும் எழுந்து போகவே பாக்யா வந்து பாட்டியவே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே செல்வி சொல்றாங்க, அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, அம்மா கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாற ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த வீடு பழையபடி சந்தோஷமா இருக்கும் அப்படின்ட்டு செல்வி வந்து சொல்றாங்க. சரின்ட்டு இப்போ ஆட்டோ வந்து இன்னும் வரலன்னு சொல்லிட்டு பாட்டியும் இனியாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இனியா கேட்குறாங்க, அம்மாட்ட சொல்லி மறுபடியும் கால் பண்ணலாமா பாட்டி ஆட்டோக்கு அப்படின்னதும், இல்லை இல்லை வந்துடும் இல்லை இனியா, கொஞ்சம் வெயிட் பண்ண அப்படின்னதும் கரெக்டாக கோபி வந்து வராரு. இவங்க ரெண்டு பேரும் வெளியில நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே வராரு. வந்துட்டு என்ன இனியாம்மா ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, காலேஜ் போல அப்படின்னு சொல்லி சொன்னது, காலேஜ் போகிறதுக்கு தான் டாடி கிளம்பிட்டு இருக்கோம், ஆட்டோக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னதும், சரி யார் வராங்க நான் கொண்டு போய் விடவா அப்படின்னதும், இல்லை இல்லை பாட்டி வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாட்டியா, அம்மா நீங்க எதுக்குமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உன்னை திரும்பிக்கிறாங்க பாட்டி. உன்னை இனியா சொல்றாங்க, இல்லை டாடி பாட்டிக்கும் வீட்டில் இருந்தால் ஒரு மாதிரி அதே யோசனையா இருக்கும்ல, ஒரு சேஞ்சா இருக்கும்னு சொல்லிட்டு தான் பாட்டி வந்து வராங்க அப்படின்னதும் உன்னை வந்து சரி அப்படி இருக்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் வாங்க, என்னோட வண்டியில வாங்க, நானே வந்து உன்னை கொண்டு போய் விட்டுட்டு பாட்டியை கொண்டு வந்து வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும், இனியா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, ஆட்டோவே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அம்மா ஏம்மா என் முகத்தை கூட பார்த்து பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்குள்ளார ஆட்டோ வந்துருது. உடனே வந்து வா இனியா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கிளம்பிடுறாங்க. ஆனா இவர் வந்து கார் எடுத்துக்கிட்டு பின்னாடியே போறாரு. பாட்டி வந்து இனியாவை கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறாங்க. ட்ராப் பண்ண உடனே நானே உள்ள போய்க்கிறேன் பாட்டி, நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க, நான் பார்த்து பத்திரமா பாட்டி கூட்டிகிட்டு போங்கன்ட்டு ஆட்டோ கார்ட்டி பொறுப்பாக சொல்லிட்டு இனியா வந்து உள்ளே போகிறாங்க. உடனே கோபி வந்து வராங்க. அம்மா அம்மா இருங்கம்மா, என்னம்மா இன்னும் நீங்கள் வந்து என் மேலே கோவமாக இருக்கீங்க, எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து என் மேலே கோவம் வந்து குறையிலையா? என்னன்னாலும் கோபி கோபின்னு என்கிட்ட அவ்வளோ பிரியமாக இருப்பீங்க, நீங்கள் ஜெயிலுக்கு போனதுக்கு நான் தான் காரணம், நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்கம்மா, அப்படியெல்லாம் கிடையாதும்மா, இருந்தாலும் நீங்கள் வந்து இவ்வளோ கோவமாக இருக்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியலம்மா, கொஞ்சமாவது என்னை பற்றி நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அம்மாட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு கோபி. ஆனால் பாட்டி வந்து அவங்களோட முகத்தை கூட பார்க்காம அப்படியே திரும்பிக்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. பாட்டியை வந்து கோபி கன்வின்ஸ் பண்ணிடுறாரா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் கன்வின்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நினைவஞ்சலி கூட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவை பற்றி கோபி வந்து தப்பாக தான் பேசிட்டு வந்திருக்காரு. இப்போ அநேகமாக வந்து தேவையில்லாமல் பாட்டிக்கு வந்து கோபி டென்ஷனை தான் கொடுக்க போறாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.